ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். சாகுபடியை கொண்டு வச்சுட்டு, சாகுபடி நிலத்துல சாகுபடியை கொண்டு இப்போ பணத்தை கொண்டு போட்டுட்டு காசும் இல்லை பணமும் இல்லை எதுவுமே இல்லை சார். ரொம்ப கஷ்டப்படுறோம். பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லை சார். என்னதான் பண்ணுறேன்னு தெரியல சார்.
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் போனாலும் நாங்கள் விவசாயத்தை விட்டு போக மாட்டோங்க சார். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி தான், அதோடு தான் கூட கிடப்போங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து அதுதான் சாப்பாடு, அதுதான் உயிர்.
டீ கப் எடுத்திங்கன்னா ஒரு டீ கப் ரோல் வாங்கினா 100 இருக்கும். அதை பார்த்து எடுத்துக்காட்டு இப்போ நான் பார்த்தேன், அதில் இன்றைக்கி 80 இருக்குது. அப்போ இடைத்தரகர்கள் 2 பேர் அதில் 10 10 எடுத்தால் 80. அப்போ அவங்க அப்படி தான் நல்லா தான் இருப்பாங்க. இப்போ விவசாயம் சென்றவர்கள் எங்கே என்ன செய்ய முடியும்? இன்றைக்கி உழைக்கிறாங்க, நாளைக்கு போய் இதை நீங்கள் சாப்பிட்ணும். இதுதான் விவசாயம். அன்னன்னைக்கு நாங்கள் கஷ்டம் பாருங்கள், நாங்கள் வாங்குகிற பென்ஷனையும் கொண்டாந்து இதில் போட்டு இப்போ ஒன்றும் இல்லாமல் நின்றுட்டுருக்கோம். ஆனால் விட முடியல அந்த விவசாயத்தை. விவசாயத்தை எல்லாரும் நிப்பாட்டினாங்கன்னா மக்களுக்கு பிரச்சனை, எங்களுக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை வரும்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ஒன்றும் செய்யறதுக்கு மாரியே இல்லை. எங்கள் இருக்கிறதோட எல்லோரும் உயிரோட கொன்னுவிட்டா தேவைன்னு நினைக்கிறீங்க. ஆனால்
30 வருஷம் விவசாயம் பண்றதா சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்.
எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க?
அதான் கணக்கே இல்லை.
கணக்கே இல்லை. சரி, இவ்வளவு நாள் விவசாயம் பண்ணிட்டு கடன் இல்லாம வாழ்றீங்களா?
கடன் தான் தலைக்கு மேலே இருக்கு.
தலைக்கு மேல கடன் இருக்கு.
ம்.
தொடர்ச்சியா விவசாயம் பண்ணி விவசாயம் பண்ணி கடன் தான் அடைச்சிட்டு இருப்பீங்களா?
ஆமாம்.
நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமாக நம்ம இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
20 வருஷமா விவசாயம் பண்றீங்கம்மா, அதனால உங்களுக்கு லாபமா இல்லை நஷ்டம் தானா?
பண்ணுறேன். எனக்கு ரொம்ப கஷ்டம் சார். ஒரு வெளி நிலம் போல் சாவடி பண்ணியிருக்கேன் சார். எந்த ஒரு எங்களுக்கு ஒரு இதுவுமே இல்லை. இருந்த நகை பாகை எல்லாத்தையும் வந்து அடகு வச்சுட்டு தான் நான் வயலில் நிலத்துல போட்டேன். எதுவுமே எங்களுக்கு எந்தமான ஒரு இதுவுமே கிடைக்கல. என்ன பண்ணுறதுமே தெரியல. இருக்கிறதா சாவுறதா என்னன்னுமே தெரியல. நாங்கள் இந்த நிலத்தை நினச்சி தான் நாங்கள் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் எங்களுக்கு கைக்கு வரலன்னா இருந்த நகையும் போயிட்டு எங்களுக்கு ஒரு குந்தி இருக்க கூட ஒரு வீடு வாசல் கூட நிம்மதியாக நாங்கள் கட்டி நாங்கள் வீடு வாசல் ஒரு குழந்தை குட்டிகளை வச்சுக்கிட்டு ஒரு நிம்மதியாக இருக்க முடியலை. இந்த விவசாயத்துக்காக ஏதாவது இந்த அரசாங்கத்துக்கு எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது எங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். சாகுபடியை கொண்டு வச்சுட்டு, சாகுபடி நிலத்துல சாகுபடியை கொண்டு இப்போ பணத்தை கொண்டு போட்டுட்டு காசும் இல்லை பணமும் இல்லை எதுவுமே இல்லை சார். ரொம்ப கஷ்டப்படுறோம். பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லை சார். என்னதான் பண்ணுறேன்னு தெரியல சார். ஏதாவது நீங்கள் தான் சார் பார்த்து ஏதாவது உதவி பண்ணணும். இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும். எங்கள் மக்களுக்கு, எங்கள் பிள்ளைங்கெல்லாம் படிச்சுட்டு படிக்க வச்சோம், கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம். அதுகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்க கூட எங்கள்கிட்ட ஒரு பணம் காசு இல்லை. அது எவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் காசை கொடுத்து அதை பண்ணி அதுக்கும் எங்களுக்கு வழி இல்லாமல் போயிட்டு சார். எங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை எங்களுக்கு ஏதாவது இந்த யாராவது விவசாய நிலத்துலானது எங்களுக்கு ஏதாவது வரணும், அதுவும் இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் இந்த எங்களுக்கு அரசாங்கமும் எங்களுக்கு எந்த உதவியும் செய்யவும் மாட்டேங்குது. ஏதாவது கடனில் கொடுத்துட்டு நாங்கள் கடன்லேருந்து மீண்டு வர முடியலை. எந்த காலம் நாங்கள் கடன்லேருந்து மீண்டு வர போகிறோம்? எங்களுக்கு அதுக்காக எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும், உதவி செய்யணும்.
எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நாங்கள் விவசாயத்தை விட்டு எங்கிட்ட எங்கிட்டு போக முடியல. ரொம்ப சிரமப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு ஒன்றுமே இது பண்ணல. விவசாயத்தை விட்டு போனாங்களா எங்களுக்கு ஒன்றுமே இல்லைம்மா. ரொம்ப சிரமப்படுறாங்க ஐயா. என்ன பண்ணுறது? இதான் எங்களால் முடிஞ்சது. இதை பாருங்க, போய் தேடி காலையிலேருந்து 6 மணிலேருந்து நாற்று பறிச்சுட்டு கிடக்குறாங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க எங்களை? இப்படி இருக்குது நிலமை. ரொம்ப சிரமப்படுறாங்க, ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமப்படுறாங்க.
நீங்க எத்தனை வருஷமா விவசாயம் பண்றீங்க? நீங்க எத்தனை வருஷமா விவசாயம் பண்றீங்க?
நாங்கள் 10 வருஷம் பண்ணிகிட்டு இருக்கோம்மா.
10 வருஷமா விவசாயம்.
10 வருஷம் பண்ணிகிட்டு இருக்கோம் ஐயா.
10 வருஷத்துல இது விவசாயத்தினால லாபம் அடைஞ்சீங்களா நஷ்டத்தை?
நட்டம் தான் ஆகிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லையே, எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கலையே. ரொம்ப சிரமப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கடனாளியா தான் இருக்கீங்க.
கடனாளியாக இருக்கிறாங்க, விவசாயிகள் கடனாளியாக இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, ரொம்ப சிரமம்.
எத்தனை வருஷமா விவசாயம் பண்றீங்க?
நாங்கள் ஒரு 30 வருஷம்.
30 வருஷமா விவசாயம் பண்றீங்க.
ஆமாம்,
30 வருஷமா விவசாயம் பண்ணி நல்லா சுகபோகமா வாழ்றீங்களா இல்ல கஷ்டத்தை தான் வாழ்றீங்க?
கஷ்டம் தாங்க. ஒன்றும் விவசாய லாபம் இல்லைங்க. ஒன்றும் லாபம் கிடைக்க மாட்டேங்குது. ஒன்று வெள்ளத்தில் போடுது, இல்லைன்னா வறட்சியில் போடுது. அது மாதிரி கஷ்டமாக இருக்குது. இங்கே லாபமே இல்லை.
வந்து ஒரு 40 வருஷமாக சாகுபடி பண்ணிட்டு இருக்கேங்க. 40 வருஷமாக எங்கள் வேஸ்ட்டாங்க சார், ஒன்றுமே பண்ண முடியல. 2 வருஷம் விளைச்சல் போடுது, ஒரு வருஷம் விளையுது, அதுவும் கடன் கட்ட முடியல. கிட்டத்தட்ட ஒன்றுமே எங்களால் ஒன்றும் எதுவுமே செய்ய முடியல. கவர்மெண்ட்டாக பார்த்து எங்களுக்கு எதுவும் உதவி பண்ணாதான், வேறு ஒன்றும் வழியே இல்லை. இப்போ இந்த சாகுபடி இந்த பண்ணுறாங்க, எல்லாம் தண்ணி வராமல் ஒன்றும் வராமல் மழையும் பெய்யல, எல்லாம் எரிஞ்சு போச்சு. இந்த எல்லாம் கிடக்கு எரிஞ்சு போய் 2 ஏக்கர் அப்படியே எரிஞ்சு போயிருக்குங்க. பயிரே இல்லை, பயிர் தெளிச்சங்க, ஒன்றுமே இல்லை. அப்புறம் நாங்கள் எங்கே கடன் கட்டுறது? இதே கடனை வாங்கி போட்டுக்கிட்டு மறு வருஷம் விளையலன்னு சொன்னால் நிலத்தை கொடுக்க வேண்டியா இருக்குது. இதாங்க என்கிட்ட வேறு ஒன்றும் வழியே இல்லைங்க. நாங்கள் அன்னைக்கு அன்னைக்கு சம்பாரித்து அன்னைக்கு சாப்பிட வேண்டியதாக நிலைமை இருக்குது. விவசாயியில் ஒன்றுமே மிச்சம் இல்லை என்கிட்ட.
நீங்க எத்தனை வருஷமா விவசாயம் பண்றீங்க?
ஆமாம், நான் 40 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
40 வருஷம்.
ஆமாம், 40 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷம் ரெண்டு இல்லை, 40 வருஷம் பண்ணிகிட்டு இருக்கேன். 40 வருஷத்துலேயும் எங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்க மாட்டேது, எல்லாம் லாஸ்ட்டு தான் வருது. ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எங்கள் சாகுபடி பண்ணுறது 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க. அது சுத்தமாக புல்லு முதல் கிடைக்க மாட்டேங்குது. லாஸ்ட் தான் வருது.
சொல்லுங்களேன், அதிமுக கவர்மெண்ட்டில் கிடைச்சிச்சு ஏதாச்சும் நிவாரணம் கொடுத்தாங்க.
ஆமாம், இல்லை,
அது திமுக கவர்மெண்ட்டில் கொடுக்கல, திமுக கவர்மெண்ட்டில் கொடுக்கல.
முன்னெல்லாம் வந்து உதவி பண்ணாங்க கவர்மெண்ட்டில். அந்த ஆமாம், இப்போ அது போல இல்லை, எதுவுமே கிடையாது.
அதிமுக கவர்மெண்ட்டில் நமக்கு நிவாரணம் கொடுத்தாங்க.
ஆமாம்,
திமுக கவர்மெண்ட்டில் நமக்கு கொடுக்கல. சொல்லுங்கங்க,
அதான் எதுவுமே கொடுக்கலைங்க. அதான் ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க. இந்த அதிமுகவில் வந்து நெல் பயிர் அது இதுன்னு கொடுத்தாங்க.
திமுக கவர்மெண்ட்டில் ஒன்றும் கொடுக்கல. சொல்லுங்கங்க.
இப்போ சுத்தமாக ஒன்றுமே கொடுக்கல. ஒரு 5 வருஷம்
நட்டமாகுது, தண்ணி வர மாட்டேது. எங்கள் காலத்தோட மழை பெய்யலை, எல்லாம் விட்டதெல்லாம் எரிஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லை, தண்ணி வர மாட்டேது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ஒன்றும் செய்யறதுக்கு மாரியே இல்லை. எங்கள் இருக்கிறதோட எல்லோரும் உயிரோட கொன்று விட்டா தேவைன்னு நினைக்கிறீங்க. ஆனால்
சார் வணக்கம். எத்தனை வருஷமா சார் விவசாயம் பண்றீங்க?
நான் வந்து மறுபடி பார்த்தா நான் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன்.
ஓகே
ஆர்மியில் நான் சர்வீஸ் பண்ணிவிட்டு 2001ல் வந்தேன். அதுலேருந்து நான் விவசாய தொழில் தான் பார்க்குறேன். மற்ற இதர வேலைகளுக்கு போக பிடிக்கல. ஏன்னா அப்போ வந்து விவசாயம் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா அப்போ மண் வளங்கள்லாம் நல்லா இருந்தது. இடைக்காலப்பட்ட காலத்தில் சுனாமின்னு ஒன்று வந்து பார்த்தீங்களா, இப்போ இங்கே அந்த சுனாமி வந்ததுலேருந்து இதோட பாதிப்பு வந்துட்டு அது ஒன்று. இன்னும் இரண்டாவது சொல்லப்போனால் இறால் பண்டுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையும் பண்டுகள் வெட்டி அதன் அடி உப்பு தண்ணியை எடுத்தாங்க.
அந்த உப்பு தண்ணியை எடுத்து இறைச்சி இருக்கும்போது ஆறுகளில் திரும்பி ரிட்டன் கடலுக்கு போகாமல் திரும்பி ரிட்டன் இங்கே வந்த காரணம் அது தேங்கி போச்சு. அது பூமியில் ஏற அடி அழுத்தம் ஏற ஆரம்பிச்சது. இப்போ விதைப்பு செஞ்சோம்னா அந்த விதைப்பு என்ன ஆகுதுன்னா குறுகிய காலத்திலேயே அந்த பயிர் செத்து போகுது. நீங்கள் என்ன நேரடியாக பார்க்கலாம், அத்தனை பயிர்களும் இறந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் 35-40 நாள் ஆகிவிட்டது. அந்த ஆகியும் இன்னும் பயிர் எழும்பவில்லை. சரி, நாம் நாற்று விட்டது நடுவோன்றது அந்த அவைகளை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். இதோ எரிந்து கொண்டு வருகிறது, பார்க்கின்றீர்களா? அதோ பாருங்களேன், எல்லாம் எரிஞ்சு போயிட்டு. திரும்ப திரும்ப அவைகளை நாங்கள் செய்து கொண்டால் எவ்வளவு செலவாகும்? ஏழை ஏழை மக்கள் என்ன பண்ணுவார்கள்? இது அரசாங்கம் இந்த மண் வளத்தை மாற்றுவதற்கு வேறு ஏதாவது வழிவகை தீர்க்கணும். இதுதான் வழியை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
சார், சாப்பாடு இல்லாம யாருமே உயிர் வாழ முடியாது.
பாடவே முடியாது.
ஆனா மற்ற தொழில் பண்றவங்க எல்லாருமே வந்து பணக்காரரா இருக்காங்க, வறுமை இல்லாம வாழ்றாங்க.
வாழ்கிறாங்க, அவங்க பிஸ்னஸ் வாழ்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுலேருந்து கமிஷன் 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 அதை வச்சு 3 ரூபாய்க்கு அவன் போடுவான். ஒரு டீ கப் எடுத்திங்கன்னா ஒரு டீ கப் ரோல் வாங்கினா 100 இருக்கும். அதை பார்த்து எடுத்துக்காட்டு இப்போ நான் பார்த்தேன், அதில் இன்றைக்கி 80 இருக்குது. அப்போ இடைத்தரகர்கள் 2 பேர், அதில் 10 10 எடுத்தால் 80. அப்போ அவங்க அப்படி தான் நல்லா தான் இருப்பாங்க. இப்போ விவசாயம் சென்றவர்கள் எங்கே என்ன செய்ய முடியும்? இந்த அவர்கள் உழைப்பாளி, அவர்கள் இன்னைக்கு உழைக்கிறாங்க, நாளைக்கு போய் இதை நீங்கள் சாப்பிட்ணும்.
விவசாயிகள் வந்து கடன் இல்லாம வாழ்றாங்களா?
இதுதான் விவசாயம். அன்னன்னைக்கு நாங்கள் கஷ்டம் பாருங்கள், நாங்கள் வாங்குகிற பென்ஷனையும் கொண்டாந்து இதில் போட்டு இப்போ ஒன்றும் இல்லாமல் நின்றுட்டுருக்கோம். ஆனால் விட முடியல அந்த விவசாயத்தை. விவசாயத்தை எல்லாரும் நிப்பாட்டினாங்கன்னா மக்களுக்கு பிரச்சனை, எங்களுக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை வரும். பசுமை இருக்க வேணும். பசுமை இல்லை, நான் இப்போ பார்க்கல, சரி பூமி கெட்டு போச்சு விட்டுருவோம் அப்படின்னு நம்ம வேறு தொழில் பார்க்க போனோம்னா இந்த இதுக்கு மதிப்பெல்லாம் வேணும். தமிழ்நாடு அங்கங்கே இப்போ இங்கேருந்து இல்லை, போக போக இங்கே ஆரம்பித்தது இந்த மண் வளம் நேராக கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 6 7 8 கிலோமீட்டர் அந்த டவர் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே வரையும் போயிடுச்சு. எல்லாருக்குமே அப்படி தான், எல்லா பயிருமே செத்து போச்சு. திரும்ப நடுறாங்க. அப்போ அது எவ்வளோ இழப்பு, அதனால எங்களுக்கு அந்த ஆதாயம் கிடையாது. 1 லட்ச ரூபா செலவு பண்ணால் எங்களுக்கு கைக்கு வந்து ஒரு 50,000 தான் கிடைக்கும். ஏன்னா அப்படி திரும்ப திரும்ப செலவு பண்ணுறோம். ஆனால் விடக்கூடாதுங்க முயற்சினால சில பேர் விட்டுட்டு போயிடுறாங்க, அது வேறு விஷயம். சில பேர் செஞ்சே ஆகணும் அப்படின்னு பார்க்கும்போது கடைசியில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த பயிரை வளர்ப்போம். வளர்த்த உடனே இயற்கை சீற்றம் என்ன செய்வோமோ, இந்த பருவமழை 17 18லேயே ஆரம்பிக்குங்கிறாங்க. அந்த 17 18லேயே என்ன ஆகும், கலப்பு வெள்ளமாக போட்டுடுச்சுன்னா அந்த பயிரெல்லாம் மூழ்கி போகும். நாங்கள் செஞ்ச செலவு எல்லாம் போச்சு. இன்சூரன்ஸ் கட்டுறோன்னா இப்போ ஒரு இன்சூரன்ஸ் கட்டுறோம், அரசாங்கம் சொல்லுது இன்சூரன்ஸ் கட்டுங்கன்னு. சில பேருக்கு வாச்சிக்கிட்டு ஏதோ ஒரு பகுதியில் ஒரே கிராமம், இந்த பக்கத்து கிராமம் இருக்குது, ஒரே பக்கம்தான், அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்குது, இந்த ஏரியாவுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கிறது இல்லை. அப்போ அதில் ஒரு இழப்புங்களா? எதுக்கு தேவையில்லாமல் இன்சூரன்ஸ் கட்டணும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விவசாயம் வேலை செய்கிறான்னா அவனுக்கு இழப்பீடு உண்டு, நாங்கள் இழக்கிறோம். அவங்கள பார்த்து அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கணும். நான் இது வரைக்கும் இங்கே இன்சூரன்ஸ் வாங்கலை. இந்த கரியாப்பட்டினம் ஏரியான்னு பார்த்தா இப்போ இன்சூரன்ஸுக்கு ஒரு 5-6 வருஷம் ஆச்சு, இப்போ இன்சூரன்ஸ் கொடுக்குறதில்ல. பக்கத்து கிராமங்களில் கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு எதுக்கு இவ்வளோ டிஸ்டன்ஸு? எல்லாம் ஒரு பூமி தானே. ஏதோ ஒரு இடத்த வந்து பார்க்குறாங்க, அந்த கொல்லையை அறுக்கும்போது அந்த இதோடைய போட்டு ஒரு சதுர அடி போட்டு இத்தனை இது இவ்வளோதான் இழப்பீடு, இவ்வளோதான் உங்களுக்கு இன்சூரன்ஸ் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுக்கும் பார்க்கணும். ஒரு வயலை பார்த்து எடுக்கக்கூடாது. இழந்தவனுக்கு வந்து அவன் கட்டியிருக்கான், இன்சூரன்ஸ் கட்டியிருக்கான்னா அவனுக்கு வந்து இன்சூரன்ஸ் தனிப்பட்ட நபருக்கு 1 பேரோ 10 பேரோ அவனுக்கு கிடைக்கணும். இதுதான் அரசாங்கம் எடுக்கணும் அந்த இதை.
அதை விட்டுட்டு நான் ஒரு குறிப்பிட்டது போட்டால் அவ்வளோதான், இன்சூரன்ஸ் வந்துச்சா முடிஞ்சுது, இத்தனை சதவீதம் தான் உங்களுக்கு. அப்போ நாங்களாம் இத்தனை வருஷமாக செலவு பண்ணுறோம், எங்களுக்கு இழப்பீடு கிடக்கு, எதுக்கு அப்புறம் நாங்கள் இன்சூரன்ஸ் கட்டணும், எதுக்கு பயிர் காப்பீட்டு கட்டணும்? பேரை மட்டும் சொல்லிட்டா போதுமா? நான் இருக்கும் வரைக்கும் அந்த விவசாயத்தை அது எவ்வளவு செலவு பண்ணாலும் பென்ஷன் தானே வருது, அந்த பென்ஷன் காசை போட்டு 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 நான் செஞ்சுக்கிட்டு தான் வருவேன். அது என்னுடைய ஆசை. விவசாயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நன்றி சார்.
நன்றி.
50 வருஷமா வேலை பாக்குறீங்க, பொருளாதாரத்துல வசதி வாய்ப்பா வாழ்றீங்களா?
ம். இல்லை.
இல்ல. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? மற்ற தொழில் பண்றவங்க எல்லாருமே பணக்காரரா இருக்காங்க. ஒரு சிகரெட் விற்கிறவங்க கூட பணக்காரங்களா இருக்காங்க, செருப்பு விற்கிறவங்க வரைக்கும் பணக்காரங்களா இருக்கிறாங்க. ஆனா உலகத்துக்கு சோறு போடுற விவசாயிகள் மட்டும் எப்ப பார்த்தாலும் ஏழ்மையாவே இருக்காங்களே, அது என்ன காரணம், எதனால?
அது வறுமை தான் காரணம், கவர்மெண்ட் தான் காரணம். ம்.
என்ன பண்ணா நல்லா இருக்கும், விவசாயிகளும் நல்லா வாழலாம்னு நினைக்கிறீங்க? கவர்மெண்ட் என்ன பண்ணா நல்லா இருக்கும்?
என்ன ஏதோ உதவி பண்ணணும், பண்ணால் தான் நல்லா இருக்கலாம்.
50 வருஷம் விவசாயம் பண்றதா சொல்றீங்க இல்லையா, எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க?
ஆமாம், அதான் கணக்கே இல்லை.
கணக்கே இல்லை. சரி, இவ்வளவு நாள் விவசாயம் பண்ணிட்டு கடன் இல்லாம வாழ்றீங்களா?
கடன் தான் தலைக்கு மேலே இருக்கு.
தலைக்கு மேல கடன் இருக்கு.
ம்.
தொடர்ச்சியா விவசாயம் பண்ணி விவசாயம் பண்ணி கடன் தான் அடைச்சிட்டு இருப்பீங்களா?
ஆமாம்.